ஹரஹர மகாதேவா.
பாதகத்தன்மை கொலசும் பத்தை வைடூரியும் இழைத்திட்ட பாத சிலம்பொழிவார் முத்து மூக்குத்தியால் ரத்தின பதக்கமால் மோகன மாலையரும் முழுது வைடூரியும் புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட காலையழகும் சுத்தமாயிருக்கின்ற காதலின் நம்பனான் செங்கையை பொன்கங்கணமும் ஜெகமெல்லாம் விலைபெற்ற முகமெல்லாம் பொலிவுற்ற சிறுகாத ஒப்பிலழகும் அத்திவரதா தங்கை சக்தி சிவரூபத்தை அடியார் சொல்லறியாமோ அழகால மாங்காட்டில் புகழாக வந்திடோ அம்மை காமாட்சி உமையே.
சொந்தக்காரனே வேணாம், இவங்க பாடுற வார்த்தைக்கு கத்துக்கணும். இப்படியே சொல்லுங்க, வியூஸே போல. ஃபேஸ்புக்ல ட்ரெண்டிங்கு நீங்க தானா? காமாட்சி உமையே
அத்தானை அபிராமோனே அன்னமெல்லாம் புத்தாரை மகமோ அத்தாரை புகழக காத்தாரை அங்கையர் கையில் பசாமுசமும் கருமுள்ள சேர்த்தாரே முக்கணீர் ஒரு தெய்வமே.
தாதை ஒரு ஒரு இல்லை
எல்லாருடைய சிவனே போற்றி.
சிவமே எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி.
ஜெய் காமாட்சிக்கு.
ஜெய்.
நமதாய்
என்ற ஆம்ராரண்யபுரி என்று சொல்லக்கூடிய மாங்காடு கஷேத்திரத்திலே கிராம தேவதையாக வீற்றிருக்கும் வேம்புலி மாரியம்மனுடைய தனிப்பெரும் கருணையினாலும் சுங்கு விக்னேஸ்வரருடைய தனிப்பெரும் கருணையினாலும் நாளைய தினம் பாலாலய நிகழ்ச்சி சம்பூர்ணமாகி மகா பாலாலய கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஃபோன் ஆன் பண்ணு. சார்ஜர் இல்லை, ஃபோன் ஆன் பண்ணு. சார்ஜர் இருந்தாங்க.
ஒரு 100 ஆண்டுக்கு முன்பாக பூந்தமல்லி ரோடு எல்லாம் கிடையாது. மாங்காடு வழியாகத்தான் ஸ்ரீபெரும்புத்தூர் சுங்குவார்சத்திரம் செல்ல வேண்டும், பேட்டை வழியாக.
கொஞ்சம் நேரம்.
அப்பொழுது இந்த பக்கம் பகுதி செல்பவர்கள் மிளகு வியாபாரங்கள் நிறைய செய்வார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த மிளகு வியாபாரத்தில் வரும் ஒரு பகுதியை விநாயகருக்கு சுங்கமாக, சுங்கம் என்றால் வரி, இப்போ டோல். அப்போ விநாயகர் அந்த 100 ஆண்டுக்கு முன்னே டோல் வசூல் பண்ணியிருக்கார். அதனால அவருக்கு சுங்கு விநாயகர்னு பேர் வந்துருக்குது. இப்பெல்லாம் நம்ம வரசித்தி விநாயகர், செல்வ விநாயகர் அப்படின்னு நிறைய வைக்கிறோம், கமல விநாயகர்லாம். அதுபோல் இவருக்கு அந்த நாள்லேயே சுங்கு விநாயகர்னு பேர் ஏற்பட்டு அந்த சுங்கு விநாயகர் ஆலயமும் நாளை காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள்ளாக சுங்கு விநாயகருக்கும் வேம்புலி மாரியம்மன் மாங்காடு கிராம தேவதைக்கும் மகா சம்பரோக்ஷண பாலாலய கும்பாபிஷேகம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அங்கே பாரு.
நாளை காலை 6 மணி அளவிலே இரண்டாம் கால யாக பூஜைகள் எல்லாம் துவங்கப்பட்டு 8 மணி அளவிலே பூர்த்தி செய்யப்படும். 8:30 மணி அளவிலே மகா பூர்ணாதிகள் நடைபெறும். 8:45 8:45 மணி அளவிலே கலசங்கள் புறப்பாடு செய்து சரியாக 8:50 அளவிலே மகா சம்பரோஷனுக்கு தயாராக இருந்து 9 மணி அளவிலே சம்பரோஷணங்கள் நடைபெறும் என்பதை திருக்கோயில் சார்பாகவும் பரம்பரை தர்மகர்த்தா அவர்கள் சார்பாகவும் துணை ஆணையர் திருமதி அவர்கள் சார்பாகவும் நிர்வாகிகள் சார்பாகவும் சிவாச்சாரியர்கள் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் நாளை காலை 7 மணி முதல் 8 மணிக்குள் மகா கும்பாபிஷேகத்தையும் சம்பரோட்சணத்தையும் காண திருக்கோயிலுக்கு வந்து சேரும்படி பிரார்த்திக்கிறோம். இப்பொழுது தீபாராதனை செய்ய உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
மாரியம்மா ஆலாய் விருட்சனம்மா. ஆலாய் விருட்சத்தின் கீழ் அஞ்சடுக்கு புத்துண்டு அஞ்சடுக்கு புத்துள் ஆலால சேஷனம்மா. சேஷத்தின் கண்ணே சின்ன விட பாம்பானாய், நாகத்தின் கண்ணே நல்ல விட பாம்பானாய், தோள் மேல் கரிநாகன் தொடை மீது புரண்டோட, மார்மேல் கரிநாகன் மடி மீது புரண்டோட, சர்ப்பங்கள் குடைகவிய சாம்புராணி வாடகப்ப வேம்பு ரதமேறி வேம்புலி தாயாரே நீ காட்சி தரும் வேலை இப்போ.